கல்வியின் நிழலாகவே, கல்வியின் நிலைவா நிழலாகவே திகழ்ந்தார்கள் ஓயம் ஹஸ்ரத். கல்வியின் நிழலாகவே திகழ்ந்தார்கள் ஓயம் ஹஸ்ரத். கல்வி திலகம் கடமை உணர்வில் காட்சி தந்தார்கள். கல்வியின் நிழலாகவே திகழ்ந்தார்கள் ஓயம் ஹஸ்ரத். கல்வியின் நிழலாகவே திகழ்ந்தார்கள் ஓயம் ஹஸ்ரத். இல்மை கற்று அதன் வழியில் தடம் பதித்து இறையின் அன்பினில் திகழ்ந்தார். இல்மை கற்று அதன் வழியில் தடம் பதித்து இறையின் அன்பினில் மலர்ந்தார். ஈகை குணத்தோடும் இனிய பேச்சோடும் இதய மனங்களில் நனைந்தார். கோபங்கள் குறைந்தது, தாபங்கள் தணிந்தது. வாழ்வில் என்னாலும் என்றும் வீச வணக்க வழிபாட்டில் திகழ்ந்தார். இந்த மண் மீது தீனின் சுவையை நாளும் தெளிவாக உரைத்தார். ஓயம் ஏ ஹசரத் திகழ்ந்தார்கள் ஓயம் ஹசரத். காலம் கடந்தாலும் கல்வி குறையாது கன்சுல் உலூம் எங்கள் ஆசான். காலம் கடந்தாலும் கல்வி குறையாது கன்சுல் உலூம் எங்கள் ஆசான். வெள்ளை மனதோடும் வெள்ளை உடையோடும் வெற்றி பாதைகளில் நடந்தார். வெள்ளை மனதோடும் வெள்ளை உடையோடும் வெற்றி பாதைகளில் நடந்தார். மாணவர் மன்றமாம் மகிழ்ச்சியின் சின்னமாம் நஹவு சர்வுகளை தினமும் சொல்லி நாளும் போதித்து வந்தார். நஹவு சர்வுகளை தினமும் சொல்லி நாளும் போதித்து வந்தார். வடகரை பதியில் மீறு நடை போட்டு வீர சோழனில் ஜொலித்தார். ஓயம் ஏ ஹலரத் எங்கள் ஆசான் கல்வியின் நிழலாகவே திகழ்ந்தார்கள் எங்கள் ஆசான். கல்வியின் நிழலாகவே திகழ்ந்தார்கள் எங்கள் ஆசான்.
வாழ்க்கை சாதனையில் வளங்கள் பலம் கண்டு நாளும் சொற்பொழிவில் சிறந்தார். வாழ்க்கை சாதனை.